Pugazh almost என் பையன் மாதிரி. அவன் அப்பாங்க சொல்ல ஆரம்பித்தான், இன்றைக்கி அப்பாங் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தான். இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக அப்பா தான் கூப்பிடுது என்ன. யாருமே வந்து சாரும் கூப்பிடுறதில்ல. என்னோடய மெசேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்லி அப்பா தான். அப்பா எப்படி இருக்கீங்க, அப்பா எப்படி இருக்கீங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அவனுக்கு அது thank பண்ணணும். குரேஷி அவன் ஜாலி டைப், அவன் ஜாலியாக பேசிகிட்டே இருப்பான். நானும் நல்லா பேசுவேன். மணிமேகலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். மணிமேகலை அப்பா அப்பா அப்பான்னு உயிர் விடுவான். Sivaangi என் பொண்ணு, அவள் அவள் தான் பொக்கிஷம் அந்த இதில். அவள் பாடுற பாடுறத நல்லா பாடுவாள். இப்போ பூஜா வந்தால் அவள் நல்லா பண்ணிகிட்டு இருந்தாள். அது கோமாளி சைடில் சரத்தும் நல்லா ஜாலியாக இருப்பான். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கோமாளி சைடில் இப்போ என்ன சிலம்பரசன் சிவா அவெல்லாம் வந்து வேறு லெவலில் இருப்பாங்க. பிறந்தது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது இப்போ இது அதான் சொன்னேனே, இதெல்லாம் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம்.
இல்லை, அதாவது யார் அப்பாவை விடாமல் ரொம்ப நோண்டிகிட்டே இருக்கிறது வேணும்னே?
Pugazh நோண்டிகிட்டே இருப்பான், சும்மா விட மாட்டானே.
Pugazh தான். வேற
ஏதாவது கம்ம கவுண்ட் அடிச்சுட்டே இருப்பான், ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பான். வந்து பா அப்பா எப்போ குழந்தை பிறக்க போதுன்னுவான்.